Excuse me.
Me?
Excuse me.
Yes.
I desperately need you.
What?
ஆக்சுவலாக நான் சென்னைக்கு போகிற கனெக்டிங் ஃப்ளைட்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். எங்க எனக்கு தெரிஞ்சவங்க யாரும் இல்லை. ஒருவேளை உங்கள் நம்பர் மட்டும் எனக்கு கிடச்சதுன்னா நான் உங்களுக்கு கால் பண்ணி பேசுவேன். பேசினா அதுக்கப்புறம் மீட் பண்ணுறதை பற்றி பேசலாம். மீட் பண்ணதுக்கப்புறம் வெளியில் போகலாம். வெளியில் போனதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு உங்களுக்கே நல்லா தெரியும். வெளியில் போனதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேருக்குள்ள என்ன நடக்கும்னு உங்களுக்கே தெரியும். You are pretty and intelligent son.
What?
Of course not. நீங்கள் என்ன தப்பாக நினச்சிட்டு இருக்கீங்க. ஒரு பையன் ஒரு பொண்ணுக்கிட்ட நம்பரை வாங்கினா அவன் என்னென்னவோ பண்ணுவான்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க. அப்படி நீங்கள் தப்பாக நினச்சிட்டு இருக்கீங்க. ஓகே, அங்கே பாருங்க பாருங்க, அவர் தான் எங்கள் அப்பா. அவருக்கு வயசாயிடுச்சு, பாவம் கொரட்டை விட்டே இருக்காரு. மூக்க ஆப்ரேஷனுக்காக தான் நான் சென்னைக்கு போயிட்டு இருக்கேன். ஆனால் நீங்கள் என்ன போய் தப்பா நினைக்கிறீங்க?
பட் அமெரிக்காலேயே நல்ல டாக்டர்ஸ் இருக்காங்களே.
அது என்னன்னா, எங்க அப்பாவுக்கு நம்ம நாடு மேல நிறைய பற்று இருக்கு. தாய்மொழி தான் எல்லாமே சொல்லுவாரு. நம்ம தேசத்து மேல பற்று, எமோஷன்ஸ்.
ஓ காட்.
எங்க அம்மா சின்ன வயசுலயே, do you understand? ஒருவேளை நீங்க நம்பர் கொடுத்தா ஹாஸ்பிட்டல்ல டாக்டர்ஸ் கிட்ட ஏதாவது விசாரிக்கணும்னா நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணுவேன். நீங்க எனக்கு ஹெல்ப் பண்ணுவீங்கல்ல?
உங்க அப்பாவுக்கு என்ன ஆச்சு?
எங்க அப்பா கொரட்டை விடுறதுனால நெய்பர்ஸ்லாம் கம்ப்ளைண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப மேஜர் ஆபரேஷன், இல்லைன்னா எங்க அப்பாவோட நிலைமை கஷ்டம் தான்.
கொரட்டை விடுறாரா?
யார் யார் டிஸ்டர்ப் பண்றது?
கொரட்டை விடுறாரான்னு கேட்டேன்.
யோ கையடியா.
அப்ப என்னோட ஆபரேஷனுக்காக தான் இந்தியா வந்திருக்க.
Shut up. யோ,
சீரியஸ்லி?
அப்ப நீங்களா?
ஆட்டோ ஆட்டோ. அறிவு கெட்டவனுங்க எப்படி வண்டி ஓட்டுறானுங்க பாரு. ஆண்டி, உங்களுக்கு எதுவும் ஆகலல்ல?
எனக்கு இல்ல.
அவங்களுக்கு தான் ஏதோ ஒன்று ஆயிருக்கணும்.
என்ன?
நீ என்ன காப்பாத்துறதுக்காக தான் வந்தேன்னு நினைச்சியா? ஆனா நான் அவங்கள காப்பாத்த தான் வந்தேன்.
என்ன?
அசம்பாவிதம் வேறெங்கேயோ நடக்க போகுது. அசம்பாவிதம் நடக்க போகுது. விபத்து வேறெங்கேயோ நடக்க போகுது. இது நடக்கும். இது கண்டிப்பா நடக்கும். இன்னைக்கு காத்து வேற மாதிரி வீசுது. ரொம்ப வித்தியாசமாவும் வீசுது. இன்னைக்கு வாழ்க்கையிலேயே உனக்கு முக்கியமான நாள். இன்னையில இருந்து உன் வாழ்க்கையே மாறப்போகுது. இன்னையில இருந்து உன்னுடைய ஒவ்வொரு விஷயமும், உன்னுடைய ஒவ்வொரு நாளும், ஒவ்வொரு ராத்திரியும் எல்லாமே அடியோட இன்னைக்கு மாறப்போகுது. நடக்க போற விஷயத்துக்கும் அத தடுக்க ஏதோ முயற்சி நடந்துகிட்டு இருக்கு. காத்தோட முழு பார்வைப்பட்டிருக்கிற இந்த ஊருக்கு. ஆனா இந்த காத்து எந்த பக்கம் வீசினாலும், அது என்ன செய்ய இருந்தாலும் செய்யாம இருந்தாலும், இன்னைக்கு கண்டிப்பா உன் வாழ்க்கை மாறதான் போகுது. அவன் வருவான், கண்டிப்பா வருவான். இன்னைக்கு நடக்க போற விஷயம் உன்னோட விதி சம்பந்தப்பட்டது.
யார் நீங்க? நாம இதுக்கு முன்னாடி எங்கேயாவது பார்த்துருக்கோமா?
இதுக்கு முன்னாடி என்ன பார்த்திருந்தாலும் உனக்கு எதுவும் ஞாபகம் இருக்காது. அதே மாதிரி நீ என்ன பார்க்காம இருந்திருந்தாலும் இன்னைக்கு நாம ரெண்டு பேரும் சந்திக்கணும்னு எழுதப்பட்டிருக்கு. அந்த வண்டி என்ன தொட வரல. இன்னைக்கு நான் தான் உன்னை தொடணும்னு முடிவு பண்ணப்பட்டிருக்கு. ஏன்னா ஒரு தடவை நான் யாரையாவது தொட்டுட்டா அவங்களோட தலையெழுத்தை நான் படிச்சிருவேன். இன்னைக்கு நான் உன்னை தொட்டதுனால உன்னோட தலையெழுத்தை என்னால படிக்க முடிஞ்சுது. அதை வச்சு பார்க்கும்போது இதெல்லாம் ஏற்கனவே நடக்கணும்னு எழுதப்பட்டிருக்கு. ஜெய் மாக்காளி, ஜெய் மாக்காளி.
யார் இவங்க? அவங்க ஏன் ஏதேதோ பேசிட்டு போறாங்க? ஓ நோ, இப்பவே ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இன்னும் டைம் ஆக போகுது.
என்ன இந்த நிலைமையில பார்த்தா அந்த பொண்ணை வேணான்னு சொல்லிடுவா.
நல்ல விஷயம் தானே? ஐ மீன், இப்போ ரிஜெக்ட் பண்றதுக்கு ஈஸி ஆயிடும்ல. நீ அவங்கள ரிஜெக்ட் பண்ணாலும் அவங்க உன்னை ரிஜெக்ட் பண்ணாலும் ரெண்டும் சேம் தானே?
அதை விட்டு தொலைடா. அப்பா ஏன்டா இப்படி நடந்துக்கிறாரு? அந்த ஏரோஸ்டஸ் கிட்ட எவ்வளவு கஷ்டப்பட்டு நம்ம பேசிட்டு இருந்தேன், அதுக்குள்ள வந்து என்ன அடிச்சு என் மூஞ்சி நாசம் பண்ணிட்டாரு. அதுவும் நான் இது வரைக்கும் பார்க்காத, பேசாத, பழகாத ஒரு பொண்ணுக்காக என்ன போய் இப்படி அடிச்சிட்டாரு.
நம்ம அப்பாவுக்கு வயசாயிருச்சுல, அப்படிதான் இருப்பாரு.
நீ சும்மாறா.
அண்ணா, டேய் டேய் டேய்,
This is my number. நேரடியாவே நீங்க என் நம்பரை கேட்டிருக்கலாம்.
நீங்க அதை முதலே சொல்லிருக்கலாம்ல.
அண்ணா டேய் கலக்குடா.
ஏய், இந்த அடி ஒரு பொண்ணுகிட்ட நீ தப்பா பேசுனதுக்காக கொடுத்தது. ஏன்னு தெரியல, எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு. நீ அந்த பொண்ண ஒரே ஒரு தடவை பார்த்துட்ட வேண்டான்னு சொல்லவே மாட்டேன்.
ரெண்டே 2% தான் சான்ஸ் இருந்துச்சு உங்க ஃப்ரெண்டோட பொண்ணுக்கு ஓகே சொல்றதுக்கு. இப்ப அதுவும் முடிஞ்சு போச்சு.
டேய்,
இப்ப நான் சேலஞ்ச் பண்றேன். அந்த பொண்ணு பிடிக்கலன்னு மூஞ்சில அடிச்ச மாதிரி சொல்லல. என் பேரு ரிஷி ராஜ் இல்ல.
டேய், நான் உன் அப்பாடா, என் பேரு ராஜ். நான் உனக்கு சேலஞ்ச் பண்ணி சொல்றேன்டா, ஒரே ஒரு தடவை அந்த பொண்ணை நீ பார்த்துட்ட அவளை பிடிக்கலன்னு சொல்ல மாட்டேன். இங்க பாருடா, விதியில என்ன எழுதப்பட்டிருக்கோ அதுதான் நடக்கும்.
ஐயோ, கொஞ்சம் வாய மூடுறீங்களா? கேப் கிடைச்சா ஆரம்பிச்சிருவீங்களே. சரி வாங்க, நாம போக வேண்டிய ஃபிளைட் வந்திருக்கும். வாங்க வாங்க வாங்க, போங்க போங்க, வாங்கப்பா.
சரி வா வா.
நீங்க சொன்ன மாதிரி நான் தயார் பண்ணி எடுத்துட்டு வந்திருக்கேன். நான் தான் வேண்டான்னு சொல்றேன். நீங்க தான் பிடிவாதமா 4 பொண்ணுங்களுக்கும் உங்க சொத்தை பிரிச்சு கொடுக்கறதா இருக்கீங்க.
வாயை மூடு. நான் தான் சொல்றேன்ல, ஓம் பொண்ணுங்களும் என்னோட பொண்ணுங்க மாதிரி தான். மறுபடியும் நீ பிரிச்சு பேசாத. பெருசா பேச வந்துட்டான்.
உங்களை மாதிரி ஒரு நல்ல அண்ணன் எல்லாருக்கும் கிடைச்சிட மாட்டாங்க. நீங்க உண்மையாவே ரொம்ப நல்ல காரியம் செஞ்சிருக்கீங்க.
இத பாருடா, நான் இது வரைக்கும் பொண்ணுங்களோட சந்தோஷத்தை பத்தி தான் யோசிச்சிருக்கேன். ஆனா இப்பதான் அவங்களோட வழி என்னன்றதை உணர முடியுது. நான் சின்ன வயசுல ஒரே ஒரு விஷயத்தை தான் அவகிட்ட சொன்னேன். அதாவது ரிஷி வர்ற வரைக்கும் காத்துருன்னு. அவளும் காத்துக்கிட்டு இருந்தா. நாம எப்பவும் நம்ம பொண்ணுங்களுக்கு என்ன சொல்லுவோம்? உனக்கு ஏத்த மாப்பிள்ளைய நான் பார்த்திருக்கேன், அவனையே கல்யாணம் பண்ணிக்கன்னு சொல்லுவோம். நாம கல்யாணத்தை மட்டும் தான் யோசிக்கிறோம். ஆனா அவங்களுடைய எதிர்காலத்தை பத்தி நம்ம யோசிக்கிறதே கிடையாது. அவங்கள ஆசைகளால வானத்துல பறக்க விடுறோம். ஆனா அவங்களுக்கு காலுக்கு கீழே நிலத்தை மட்டும் காட்டுறதே இல்லை. டேய் குமார், நான் என்னோட 4 பொண்ணுங்களுக்கும் அவங்க நிக்கிற நிலத்தை காட்ட போறேன்.
நாம எப்படியாவது அவர்கிட்ட சைனை வாங்கிக்கணும். அப்பதான் அந்த சொத்து முழுக்க நம்ம பொண்ணு பேர்ல எழுத முடியும்.
நான் இப்ப கையெழுத்த போடுறேன்.
அண்ணா, அது வந்து thank you thank you, ரொம்ப நன்றி.
டேய், எதுக்குடா நன்றியெல்லாம் சொல்ற? இன்னைக்கு தான் நான் உன்னால என் மனசுல இருக்கிற பாரத்தை எல்லாம் இறக்கி வச்ச மாதிரி இருக்கு. குமார், என் பொண்ணு மனசுல எந்த வருத்தமும் இருக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். அந்த பையன் மட்டும் முன்னேறிட்டான், நான் இப்படியே இருக்கேன்னு அவன் மட்டும் நினைக்கக்கூடாது. நான் ஒரு தடவை என் பொண்ணோட வாழ்க்கையை என் கையில வச்சு பார்த்துட்டேன். ஆனா இதுக்கப்புறம் அவளோட வாழ்க்கையை அவ கையிலேயே கொடுத்துருவேன். அவளுக்கு சேர வேண்டிய ப்ராப்பர்ட்டிய அவ பேருக்கு எழுதி வச்சிடுறேன்.
மேம், எங்க போறீங்க?
சார், அது வந்து
உங்ககிட்ட என்ட்ரி பாஸ் இருக்கும்ல?
இல்ல சார், ஆக்சுவலி என் ஃப்ரெண்டு ரித்து இங்க வேலை பார்க்குறா. அவ தான் என்ன இங்க வர சொன்னா, அதான் வந்தேன். ஒரு வேலை விஷயமா வர சொன்னா. அவ இங்க ஹேர் ஹோஸ்டஸா இருக்கா.
இங்க பாருங்க மேடம், ஏர்போர்ட்ல இன்னைக்கு ரெட் அலர்ட் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. அதனால தான் இங்க டைட் செக்யூரிட்டி போட்டிருக்காங்க. இங்க வேலை செய்யறவங்க பேசஞ்சர்ஸ் மட்டும் தான் உள்ள போக முடியும். அதுவும் அவங்க கிட்ட டிக்கெட் இருந்தாகணும்.
ஹே அனு.
ஹாய். அதோ அவ தான் என்னோட ஃப்ரெண்ட் ரித்து.
இவங்களை நான் தான் இங்க வர சொன்னேன்.
நீங்க போலாம்.
Thank you.
எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க?
சாரி அனு, உன்னை கஷ்டப்படுத்திட்டேன். இங்க டெரரிஸ்ட் அட்டாக் நடக்க போகுதுன்னு இன்ஃபர்மேஷன் வந்தது, அதனால தான் இவ்ளோ செக்யூரிட்டி. ஒருவேளை யாராவது சும்மா கூட இதை பண்ணியிருக்கலாம். உனக்கே தெரியும், இது காமனான விஷயம்.
சரியா சொன்ன.
சரி, உன்னோட வேலை விஷயமா மேனேஜர் கிட்ட பேசியிருக்கேன், வா போய் அவரை பார்க்கலாம்.
சரி.
வா.
என்னோட நாட்டுக்கு வந்துட்டேன். என் நாட்டோட மண்ணு.
அப்பா, இது மார்பிள் பா, மண் இல்ல.
அடேய், இது ஃபீலிங்டா, மனசு சம்பந்தப்பட்டது. அது மார்பிளா இருந்தா மண்ணா இருந்தான்னு. ஒருவேளை அப்படி இருந்தா சில வடிவத்துல இருக்கிற கல்ல மனுஷங்க ஏன் சாமியா நினைக்கிறாங்க? டேய், நம்ம நாட்டு மேல நமக்கு மரியாதை இல்லைன்னா பெத்த தாய் மேல எப்படா மரியாதை வரும்? சரி சரி, தொட்டு கும்பிடு. கும்பிடுங்கடா.
பாரத தாயே வணக்கம்.
பாரத தாயே வணக்கம்.
அப்பா, மார்பிள்ல மண்ணும் இருக்கு.
உனக்கு இந்த வேலை கிடைச்சா நல்லா இருக்கும்டி. அதோ சார் அங்க இருக்காரு, வா சீக்கிரம். ஹோ நோ, சார் பிஸியா இருக்காரு. இந்த ரெட் அலர்ட் இன்னைக்கு தான் வந்திருக்கணுமா என்ன?
சரி ரித்து, உனக்கும் டயர்டா இருக்கும்ல, நீயும் ரொம்ப தூரத்துல இருந்து டிராவல் பண்ணிட்டு வந்திருக்க.
ஆ, டயர்டா தான் இருக்கு. உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? டெல்லி ஏர்போர்ட்ல ஒரு பையனை பார்த்தேன். ஹா, செம்ம ஹேண்ட்ஸமா இருந்தாண்டி. நான் நிறைய பேசஞ்சர்ஸ பார்த்திருக்கேன், ஆனா அவன மாதிரி ஒருத்தனை பார்த்ததே கிடையாது. எவ்ளோ கியூட்டா என்னோட நம்பர் என்கிட்ட இருந்து வாங்கினான் தெரியுமா? I wish அவன் எனக்கு கால் பண்ணணும்.
என்ன இப்படிலாம் பேசுற? ஆமா, நீ எப்ப இப்படிலாம் மாறின? நீ எப்பவுமே தெரியாதவங்க கிட்ட எல்லாம் பேச்சே வச்சுக்க மாட்டேன்னு தானே சொல்லுவ. ஆனா இப்ப என்னாச்சு உனக்கு?
I don't know, அவன் அவ்ளோ கியூட்டா இருந்தாண்டி.
அந்த ஏர் ஹோஸ்டஸ் எங்கடா போயிட்டா?
யாரு?
நம்பர் கூட கொடுத்தாலே அவ தான்டா.
ஓ, அந்த டெல்லிக்காரியா?
ஆ,
அவ கண்டிப்பா இங்க எங்கேயாவது தான் இருப்பா, தேடி பாரு.
ஆனா எங்கேயுமே காணுமேடா.
பார்க்கலாம் பார்க்கலாம் பார்க்கலாம்.
Hello madam.
இப்பதான் அவங்க சந்திக்க போறாங்க. 23வது வருஷத்துல அவங்க முடிவை சந்திக்க போறாங்க. திருமணம்ன்ற உறவுல இணைஞ்சாதான் வாழ்க்கை கிடைக்கும்.
ஓ அண்ணா, அங்க பாரு, அந்த ஏர் ஹோஸ்டர் அங்க பாரு.
ஹாய்
ஹாய் அனு, அங்க பாரு.
ஏய், மறுபடியும் ஆரம்பிச்சிட்டியா? எல்லாரும் முன்னாடியும் அடி விழுவும் தெரிஞ்சுக்க.
இல்ல சார், அது என்னன்னா ஒரு ஃபேமிலி கூட நம்ம பேசிட்டே இருந்தோம்னா அவங்க கூட அட்டாச்மெண்ட் ஆயிடும்ல. அதாவது எங்க அப்பா வந்து இந்த ஏர்போர்ட்டை தொட்டு கும்பிட்டாரு, அதே மாதிரி நான் ஏர்போர்ட்டையே தொட்டு கும்பிடுறேன், வேற ஒன்றும் இல்லை. புரியுதுங்களா இல்லையா? உங்க தாடி மேல சத்தியமா சாரி.
ஏய்
பாத்தியா, கியூட்டா இருக்கால?
கியூட்டா? கிழவனா இருக்கா? என்னடி ஆச்சு உனக்கு? உனக்கு எங்க வேற யாருமே கிடைக்கலையா?
நீ யாரடி பார்த்த? அங்க பாரு.
Sorry.
It's okay. Hello. Yes sir, yes sir, I'm coming. வா சார், ஃப்ரீ ஆயிட்டார், வா.
ஓகே.
போலாமா?
இத தூக்குங்க.
இது இல்ல இல்ல இல்ல, இத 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 வைங்க
மேடம். இந்த பெட்டியை தான் முதல்ல வைக்க சொன்னாங்க.
டேய், ப்ரௌனி எங்க?
அப்பா, நம்ம நாயை ஒண்ணு கூட கூட்டு வரல.
ப்ரௌனி, அதுல தான் நான் என்னோட துணி எல்லாம் வச்சிருந்தேன்.
டாடி, பிரவுன் இல்ல, பிளாக் பேக்.
என்னடா எனக்கே சொல்லி கொடுக்கறியா? பேக்கிங் எல்லாம் நான் தான் பண்ணேன். ஒவ்வொரு பேக்கோட கலர் எனக்கு நல்லா தெரியும். நீங்க தான் கன்வேயர்ல இருந்து வேற ஏதோ ஒரு பேக்கை தூக்கிட்டு வந்திருக்கீங்க. உங்க ரெண்டு பேரையும் விட்டா என்ன விட்டுட்டு வேற ஒருத்தன் அப்பான்னு சொல்லிடுவீங்க போல இருக்கு. போ போ, எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு வா.
உங்களையா?
உங்களை சேஞ்ச் பண்ண முடியாது.
டேய், அப்பா இல்லடா, பேக. சீக்கிரம் போங்கடா, போங்க. சார் வாங்க, எல்லாம் வந்துருச்சா?
என்னாச்சு?
எப்படிதான் இவரோட குப்பை கொட்டுறீங்களோ தெரியல, எப்ப பாரு கரிசி கொட்டிட்டே இருக்காரு.
ஏமா இந்த ஊர்ல கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு இவர் விட்டா உங்களுக்கு வேற ஆளே கிடைக்கலையாமா?
சஞ்சய் தேவ் இருந்தார்ல, அவரை கல்யாணம் பண்ணிக்கலாம்ல. நானும் ரொம்ப ஹேண்ட்ஸமா பிறந்திருப்பேன்ல.
அவர் நம்ம ஊர் தானே, அவர் மட்டும் கல்யாணம் பண்ணிருந்தீங்கன்னா நாங்க ரெண்டு பேரும் ஸ்டார் ஆயிருந்திருப்போம்.
ஐயோ, உங்க ரெண்டு பேருக்கும் தெரியாது. உங்க அப்பா சின்ன வயசுல பாக்கிறதுக்கு கூட்டா இருப்பாரு, ரொம்ப கூட்டா இருப்பாரு.
கியூட்.
ஏய், நீங்க இன்னும் போகலையா?
என்ன?
லலா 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 லா லலா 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 லா லலா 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 லா. எங்க லக்ஷ்மி வந்துட்டா, லக்ஷ்மி வந்துட்டா. லக்ஷ்மி எப்படியும் நம்ம கிட்ட வந்து சேர்ந்துட்டா, அது போதும் எனக்கு. நம்ம நினைச்சது எப்படியோ நடந்துடுச்சுங்க.
சரி, அப்ப நம்ம சீக்கிரமா இந்த ஊரை விட்டே போயிடலாம். நம்ம இந்த வேலைக்காகத்தான் இங்க வந்திருக்கோம்னு தெரிஞ்சா பெரிய பிரச்சனை ஆயிடும். அதனால சீக்கிரம் கிளம்பி ஆகணும்.
ஏங்க, இது வேலை இல்லைங்க, ஒரு முக்கியமான விஷயங்க. நம்ம மும்பை போனதும் இந்த வீட்டை வித்தரலாம். ஓ கமான், இதுல என்ன யோசிக்க இருக்குங்க? எல்லாம் பிளான் பண்ணி தானே வச்சிருக்கோம். நாம அவங்கள வீட்டை விட்டு துரத்த தேவையில்ல. 2-3 லாயர் அனுப்பி அவங்கள வீட்டை விட்டு வெளியில அனுப்பிடலாம். அதுக்கப்புறம் நம்ம இங்க வரவே வேண்டாம். அதான் உங்க அண்ணனுக்கு இதயத்துல ப்ராப்ளம் இருக்குல்ல, எப்ப வேணாலும் அவருக்கு ஹார்ட் அட்டாக் வரலாம். எப்ப போய் சேருவாரோ யாருக்கு தெரியும். முதல்ல நம்ம எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு இங்க இருந்து கிளம்பிடலாம். ஏங்க என்னாச்சு? உங்க கருப்பு முகம் எப்படி வெள்ளையாச்சு? ஹா அக்கா,
வாணி, நீ ஏன் இப்படி எல்லாம் பண்ண? என்னால நம்பவே முடியல. என் குடும்பத்துல ஒருத்தி நீ. உன்னுனா என் தங்கச்சியை விட அதிகமா பாத்துக்கிட்ட. ஆனா நீ என்ன இப்படி ஏமாத்துன? ஏன் இப்படி பண்ண வாணி? ஏன் இப்படி பண்ண? பணத்துக்காக சொந்த ரத்தத்தையே ஏமாத்தலன்னு முடிவு பண்ணிட்டியா? உனக்கு பணம் தான் அவ்வளவு முக்கியம்னா நீ கேட்டு வாங்கியிருக்கலாமே. அவர் என்ன கொடுக்க மாட்டேன்னு சொல்ல போறாரு? ஏன் இப்படி செஞ்ச சொல்ல? ஏன் இப்படி செஞ்ச? நீ ஒரு தாய் தானே, உனக்கு ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்கல்ல. நீ என்ன காரியம் செஞ்சிட்டு இருக்கேங்கிறத ஒரு தடவையாவது நீ யோசிச்சியா? நீ ஒரு தாயா இருந்துகிட்டு என் பொண்ணுங்க விஷயத்துல எப்படி உன்னால இந்த மாதிரி நடந்துக்க முடிஞ்சது? இது வரைக்கும் என் பொண்ணு உன் பொண்ணுன்னு நாங்க பிரிச்சு பார்த்ததே இல்ல. இவர் எப்போ என்ன சொல்லுவாரு தெரியுமா? எனக்கு 2 பொண்ணுங்க கிடையாது, எனக்கு 4 பொண்ணுங்கன்னு சொல்வாரு. நான் என்ன செஞ்சாலும் அதை 4 பேருக்கும் சமமா செய்வேன்னு சொல்வாரு. 2 பொண்ணுங்களோட வாழ்க்கையை எதனால இப்படி பண்ண எனக்கு தெரிஞ்சாகணும். பதில் சொல்லுவா நீ, பதில் சொல்லி எனக்கு தெரிஞ்சாகணும்.
அண்ணி, நான் சொல்றது கேளுங்க ப்ளீஸ்.
நீ முதல்ல என் கையை விடிய நான் கூப்பிட்டு அவ்வளவுதான். நீ செஞ்ச காரியத்தை நினைச்சு எனக்கு வெக்கமா இருக்கு, உனக்கு இல்லையா? உனக்கு நாங்க என்னடா துரோகம் செஞ்சோம்? எந்த விஷயத்துல உங்களுக்கு நாங்க குறை வச்சோம்? நீங்க கேட்ட எல்லா விஷயத்தையுமே அவர் பண்ணாரு. இன்னும் சொல்ல போனா கேட்கறதுக்கு முன்னாடி அது நடக்கும். நீங்க கஷ்டப்படுற மாதிரி நடிச்சுக்கிட்டே உன்னோட பொண்ணுங்களை மட்டும் சிட்டிக்கு அனுப்பி படிக்க வச்சல, அது மாதிரி எங்களால உன்னை ஏமாத்த முடியல. நீ கேக்குறது எல்லாமே செஞ்சோம், எல்லாமே செஞ்சோம். போ, எங்கேயாவது போய் நல்லா இருன்னு அவரு சொன்னாரா இல்லையா?
உன்னை அவர் தம்பியா பார்க்கல, மகானா தான் பார்த்தாரு. அது தெரியுமா உனக்கு? மகானா பார்த்தாரு.
என்னங்க, ட்ரெயினுக்கு டைம் ஆயிடுச்சு, நம்ம கிளம்பலாம் வாங்க. திங்ஸ் எல்லாம் போய் கொண்டு வாங்க, போலாம்.
ஆ போலாம்.
இல்ல, நான் உன்னை இங்க இருந்து அனுப்ப மாட்டேன். நீங்க ரெண்டு பேரும் இங்க இருந்து போக கூடாது.
அக்கா, நாங்க சொல்றத கேளுங்க.
நான் அனுப்ப மாட்டேன் உங்க ரெண்டு பேரையும்.
அண்ணி, எங்களை விடுங்க முதல்ல.
இல்ல, நான் உங்களை அனுப்ப மாட்டேன்.
அக்கா, நாங்க இங்க இருந்து போயே ஆகணும், சொல்றத கேளுங்க.
அண்ணி,
இங்க இருந்து ஒரு அடி எடுத்து வைக்க நான் அனுமதிக்க மாட்டேன்.
எங்களை விடுங்க.
நீங்க போகவே கூடாது. விடுங்க. ஆ!
வாங்க
ஏண்டி என்ன காரியம் பண்ணிருக்க நீ?
வாங்க, இங்க இருந்து உடனே கிளம்பலாம், வாங்க போலாம்.
நான் என்ன சொல்றேன்னு கேளு.
I'm so sorry.
Anu, சீக்கிரம் வா. அட, இங்க யாருமே இல்ல. ஒன்னு பண்ணு அனு, நீ இங்கே வெயிட் பண்ணு, நான் வெளியில போய் சார் எங்கன்னு பார்த்துட்டு வரேன். ஓகே?
ம். என்னோட லாக்கெட் எங்க போச்சு? இத்தனை வருஷமா பத்திரமா வச்சிருந்தேன். ஆனா இன்னைக்கு ஒருவேளை அந்த அம்மா சொன்ன மாதிரி நடக்குதோ அப்படின்னா ரிஷி என்னை பாக்குறதுக்கு இங்க வரவே மாட்டானா?
அட எங்கடா போனா அவ?
அட யார?
அதான் டெல்லியில பார்த்தோம்ல, அவதான்.
ஓ ஆமா, அந்த டெல்லிக்காரிய.
Hi beauty.
கண்டிப்பா இங்க எங்கேயா தான் இருப்பா.
நல்லா தேடி பாருடா.
இரு இரு, தேடுறேன் தேடுறேன்.
நீ போ, நான் வரேன்.
ஆ எனக்கு தெரியும்டா. சரி போ.
Hey, excuse me, last package counter எங்க இருக்கு?
அங்க போய் கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க.
Thanks bro.
Back ஃபுல்லா தேடி பார்த்துட்டு எங்கேயும் காணோம். ரிஷியோட ஞாபகமா எனக்கு கூட இருந்தது இதுதான். என்னோட லாக்கெட் எங்க போச்சுன்னே தெரியலையே.
ஏதோ பழைய லாக்கெட் மாதிரி இருக்கு. இந்த லாக்கெட்டை பார்க்கும்போது எனக்கு ஏதோ பழைய ஞாபகம்லாம் வருது. இதுக்கும் எனக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்கு. இதை யாரோ கொடுத்தாங்களே. இந்த லாக்கெட்டை நான் எங்கேயோ பார்த்துருக்கேன். நிச்சயமா இதுக்கும் எனக்கு ஏதோ சம்மந்தம் இருக்கு. எங்க பார்த்தேன்? ஏதாவது படத்துலையா இல்லை யார்கிட்டயாவது? Excuse me,
யாரு?
நான் வந்து
நான் வந்தேன்னா
என்னோட பொருள் ஒன்று மிஸ் ஆயிடுச்சு.
என்னோட ஒரு பொருள் தொலைஞ்சு போச்சு. எல்லாருக்கும் என்ன மாதிரி லாக்கெட் தொலைஞ்சு போச்சு போல இருக்கு. ஒவ்வொருத்தரும் அவங்களோட வாழ்க்கையில ஏதோ ஒன்று தேடிட்டு தான் இருக்காங்க.
அப்படியா? உங்களது என்ன தொலைஞ்சு போச்சு?
அது ஒரு பழைய நினைவு, என் வாழ்க்கைக்கு சம்மந்தப்பட்டது. என்னோட லாக்கெட்.
Golden silver rings,
ஆமா
டைமண்ட் இருக்குல்ல?
ஆமா. ஆனா இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும்?
உங்களோட பழைய ஞாபகம் என் கையில் இருக்கு.
ப்ளீஸ் ப்ளீஸ் அதை என்கிட்ட கொடுத்துருங்க. நான் அதை ரொம்ப நேரமா தேடிட்டு இருக்கேன். இனிமே என் லைஃப்ல அதை பார்க்க முடியாதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன். ப்ளீஸ் ப்ளீஸ் அதை என்கிட்ட கொடுத்துருங்க ப்ளீஸ்.
நீங்க தொலைச்சது உங்க முன்னாடியே இருக்கு. இந்தாங்க உங்க லாக்கெட்.
Thank you so much. Thank you so much.
சரி, நீங்க என்னோட திங்ஸை தர முடியுமா? என் பேக் சேஞ்ச் ஆயிடுச்சு.
அது இப்போ இந்த கவுண்டர் க்ளோஸ் ஆயிடுச்சு. நீங்க ப்ளீஸ் அடுத்த கவுண்டர்ல போய் கேட்குறீங்களா?
Thanks.
ஓய், எனக்கு பேக் கிடைச்சிருச்சு. உனக்கு அவ கிடைச்சாலா இல்லையா சொல்லு.
டேய், எனக்கு இப்போ தலைவலியா இருக்குடா.
டேய், டாட் உன்னை கண்ணில் தானே குத்துனாரு, தலை எதுக்கு வலிக்குது? மறுபடியும் ஒரு புது கதையா?
இல்லடா, எனக்கு ஒரு பொண்ணோட லாக்கெட் கிடைச்சது. அதை திருப்பி கொடுக்கும்போது அவளோட கை என் கை மேல பட்டுதா, அப்போ கரண்ட் ஷாக் அடிச்ச மாதிரி இருந்தது. என்ன நடந்ததுன்னே தெரியல.
பரவாயில்லையே, இந்தியாவுக்கு வந்து உனக்கு ஃபர்ஸ்ட் டைமா ஷாக் அடிச்சிருக்கு.
கலாய்கிறியா?
என்னண்ணா, ஃபர்ஸ்ட் லவ்வோட ஃபர்ஸ்ட் ஷாக். உன்னோட எக்ஸ்பிரஷன் பார்க்க சூப்பரா இருக்கு. சென்னைக்கு போய் அந்த பொண்ணை பார்த்ததுக்கு அப்புறம் உன்னோட எக்ஸ்பிரஷன் எப்படி இருக்க போகுதுன்னு நான் பார்க்க தானே போறேன்.
டேய், ஓவரா பண்ணாதடா. அமெரிக்காவில இருந்து வந்திருக்கோம், இதான் உண்மையான கரண்டோ என்னமோ. Just cool.
என்னண்ணா நீ, நான் இவ்ளோ ரொமான்டிக்கா பேசிட்டு வரேன், நீ பார்த்தா என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்க.
ஒன்னும் பேச தேவையில்ல, முதல்ல கிளம்பு.
அண்ணா, நான் சொல்றத முதல்ல கேளு. நீ ஏன் எதுவுமே கேட்க மாட்டேங்கிற? அண்ணா வா.
நீ இங்கே இரு, நான் உடனே வரேன்.
அண்ணா எங்க போற?
நீ இங்கே இரு, நான் முதல்ல போய் அவகிட்ட கொஞ்சம் பேசிட்டு வரேன். ஓகே, சொல்றது கேளு.
அட, நீ எங்க போறேன்னு எனக்கு நல்லா தெரியும். அந்த ஷாக் கொடுத்தவளை பார்க்க தானே?
Sorry, I'm so sorry.